நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கிற ஒரு 3.300 சென்ட் வீட்டு மனையை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா சுற்றிலும் அருமையான வீடுகள் அமைந்துள்ள இடம் தான். இன்றைக்கி நல்ல ஒரு வீட்டு மனை. இன்றைக்கி டிடிசிபி அப்ரூவலோடி ஒரு 3.300 சென்ட் வீட்டு மனை தெற்கு திசையில் அமைந்துள்ளது. அதாவது பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் பாதையோட 33 அடி வழிப்பாதையில் இன்றைக்கி இந்த வீட்டு மனை சேல்ஸுக்கு வந்துருக்குது. இந்த இடம் எங்கே பார்த்தீங்கன்னா பீமநகரி பெருமாள் நகரில் தான் இன்றைக்கி இந்த வீட்டு மனை அமைந்துள்ளது. தேவைப்படுறவங்க Vigneswara Real Estate 877821010832 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். வாங்க நமக்கு அந்த வீட்டு மனையை பார்க்கலாம். நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நமது அலுவலகம் பார்த்திங்கன்னா தோவாளையில் தான் நமது ருத்ரா பத்திர பதிவு அலுவலகத்தோடி தான் நமக்கு இன்றைக்கி நம்ம Vigneswara Real Estate அமைந்துள்ளது. இதை பார்த்திங்கன்னா நல்ல ஓட வசதி, நல்ல ஒரு டிடிசிபி அப்ரூவலோடி 33 அடி வழிப்பாதையில் நல்ல காங்கிரீட் போட்டு பில்லர் எழுப்பி அஸ்திவாரம் கட்டியிருக்கிறாங்க. உங்களுக்கு இரண்டு பக்கம் பாதை, இதுவும் ஒரு பக்கத்தில் பாதை இருக்குது. இது வந்து நேராக வந்து பேக் வாசலாட்டு உபயோகிச்சிடலாம். ஏன்னா இது வந்து உங்களுக்கு ரெண்டு பக்கம் பாதையில் இருக்கிறனால இந்த சைடு ஒரு ரோடு வசதியும் விட்டுருக்குறாங்க. சுற்றிலும் நல்ல காங்கிரீட் வசதியாட்டு பில்லர் போட்டு தான் அஸ்திவாரம் அமைச்சிருக்கிறாங்க. வீடுகளும் பக்கத்திலே ஒட்டி இருக்குது. போஸ்ட் வசதி எல்லாமே உங்களுக்கு சௌகரியமாக இருக்குது. தேவைப்படுறவங்க Vigneswara Real Estate 8778210832 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். இரண்டு பக்கம் பாதையோட இந்த வீட்டு மனை பக்கத்திலே இருக்குது. பாருங்கள், மெயின் ரோடு தான். அந்த தெரிகிற பில்டிங் தான் மெயின் ரோடு. பஸ் ரோடு போகிற பாதையிலேருந்து சுமார் 250 மீட்டர் தொலைவில் தான் இந்த வீட்டு மனை இன்னைக்கு நமக்கு சேல்ஸுக்கு வந்திருக்கு. பீம நகரில் பெருமாள் நகரில் தான் இந்த வீட்டு மனை இன்னைக்கு சேல்ஸுக்கு 3.300 வந்திருக்கு. மிகவும் குறைந்த விலையில தான். இங்கே பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு ஒரு 12 லட்ச ரூபாலாம் போயிட்டுருக்கு. இது கொஞ்சம் லோ ப்ரைஸ் தான். தேவைப்படுறவங்க 877821010832 Vigneswara Real Estate தொடர்பு கொள்ளவும். Thank you friends.